நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் table fan ஸ்டாம்பிங்கை பேஸ் பண்ணி அதற்கு உண்டான ஸ்டாண்டர்டாக மூவ் ஆகக்கூடிய வைண்டிங் டேட்டாவை தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஃபேனுக்கு இந்த வைண்டிங் டேட்டா தான் மேட்ச் ஆகும். ஸோ அதை வந்துட்டு ஒரு இமேஜை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh mech tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா இதில் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப் இதில் கொடுத்துருப்பேன். All type of table fan winding data அப்படின்னு சொல்லிட்டு இதில் 18 mm above dia, 18 mm below dia அப்படின்னு சொல்லியிருப்பேன். அபோவ் டயான்றது இந்த கம்பி பதிக்கக்கூடிய தடம், அதோட பேப்பர் நீங்கள் கட் பண்ணி அளந்து எடுக்கும்போது 18 mm கூடுதலாக இருக்குன்னா அந்த கணக்கு. இதே பாருங்கள், இதோட உள்கூடு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். இது வந்துட்டு பிலோ டயா. ஸோ இந்த ரெண்டு டைப் ஃபேனுக்கு எப்படின்றத பார்த்துருவோம். பிலோ டயானா இந்த சின்னது இதே போல் இருக்கக்கூடிய அமைப்பில் பிலோ டயா. இது வந்துட்டு ஸ்மால் மவுத்துன்னு சொன்னால் சின்ன வாயாக தான் இருக்கும் இது. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 38 கேஜியில் ஸ்டார்டிங்கில் 650 டன்ஸு, ரன்னிங்கில் 720 டன்ஸ் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்தது அபோவ் டயா, வாய் பெருசாக இருக்கக்கூடிய table fan, அதுதான் பிக் மவுத்துன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா 37 கேஜியில் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு 650, ரன்னிங்கில் 720 போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்தது table fan பாருங்கள், கிராம்டன் ஓரியன்ட் இதே போல் ஒரு சில மாடலுக்கு 36 கேஜியில் ஸ்டாம்பிங் வந்துட்டு 650 டன்ஸ் போட்டுக்கோங்க ஸ்டார்டிங்கில், ரன்னிங்கில் வந்துட்டு 700 டன்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்தது old model single speed and 3 speed fan. இதில் வந்துட்டு மல்டிபிள் ஸ்பீடு மேனேஜ் பண்ணக்கூடிய ஃபேனு. இது வந்துட்டு கிராம்டன் ஓரியன்ட் இதே போல் இதில் இது வந்துட்டு 37 கேஜி ஸ்டார்டிங்கில் 650 டன்ஸு, ரன்னிங்கில் 720 டன்ஸு. ஓல்டு மாடல் 8 செட்டு coil, அதாவது கட்டை காயில்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபேனுக்கு வந்துட்டு வைண்டிங் பண்ணுறது எல்லாமே நான் ஃப்யூச்சரில் காட்டுறேன். இந்த கட்டை காயில்னு சொல்லக்கூடிய இது வந்துட்டு கட்டை காயில் எதுக்காக சொல்கிறாங்கன்னா, வைண்டிங் வந்துட்டு நேரடியாக அதுக்கு ஃபார்மர் டை கிடையாது. நம்ம வந்துட்டு கட்டையில் டை போல் அமைப்பு உருவாக்கி அதில் தான் வைண்டிங் பண்ணுறதுக்கு கம்பி சுற்றி இதில் இறக்கணும். ஸோ இது வந்துட்டு ஒரு லூப் போல் வரும். ஸோ இதில் வந்துட்டு கட்டை காயில்னு சொல்லுவாங்க. இது காயிலுக்கு பார்த்திங்க அப்படின்னா 36 கேஜியில் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸ்டார்டிங் அண்ட் ரன்னிங்கு 950 டன்ஸு. நீங்கள் 37 கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணலாம். அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு 1050 100 அப்படின்ற டன்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். டன்ஸ் கூடுதலாக போகும்போது அதோட ஆர்பிஎம் டவுன் ஆகும். ஏன்னு பார்க்கும்போது வோல்டேஜ் வித்தியாசம் இது ஆகிறதுனால உங்களால் ஆர்பிஎம் எடுக்க முடியாது.
அதனால் வந்துட்டு ஒரு table fan ஆகட்டும் எந்த ஃபேன் ஆகட்டும் டன்ஸ் கூடுதலாக போட்டால் ஃபேனோட லைஃப் நல்லாயிருக்கும், ஹெச்பி மாறும் அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். ஒரு டன்ஸுக்கு இத்தனை சுற்று அப்படின்றது கணக்கு இருக்குது. அதாவது ஒரு வோல்டேஜுக்கு இத்தனை சுற்று அப்படின்றது கணக்கு இருக்குது. அதை தாண்டி போகிற பட்சத்தில் வோல்டேஜ் அதிகமாக கேட்கும். உதாரணத்துக்கு 230 வோல்டேஜில் ஓடக்கூடிய ஃபேனுக்கு வந்துட்டு அப்போ 300 வோல்டேஜ் கேட்கும். அப்போ போதுமான வோல்டேஜ் இல்லை அப்படின்ற நேரத்தில் ஃபேனோட ஆர்பிஎம்லேருந்து எல்லாமே டவுன் ஆகும். ஸோ அதுதான் அதோட மீனிங்கு. இதுக்கான வைண்டிங் டேட்டா டெலகிராமில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.